நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். மேசி ஃபர்குசன் டிராக்டர் ட்ரெய்லர் ஒன்பது கொத்து கலப்பை செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். டிராக்டர் ட்ரெய்லர் கலப்பை செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி மேசி ஃபர்கசனில் பத்து முப்பத்தி அஞ்சு மாடல் வண்டிங்க. மாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு மாடல் வண்டிங்க. வண்டியுடைய புக்கு கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. ட்ரெய்லர் வந்து வீச்சஸ் டைப் ட்ரெய்லருங்க. ஹெவியான ட்ரெய்லர் தான். ஓல்டு ட்ரெய்லர் என்டாஸ்மெண்ட்டோடு வந்திருக்குங்க. வண்டி கூடவே ஒன்பது கொத்து கலப்பைங்க, ஸ்ப்ரிங் டைப் கலப்பையும் கொடுத்துறாங்க. இன்ஜின் நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டி நல்லா ரன்னிங் கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. ஃப்ரண்ட் டயர் எழுபது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்திருக்குங்க. பேக் டயர் நாற்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்திருக்குங்க. பேட்ரி மற்றும் ஏர் ஃபில்டர் தற்போது தாங்க மாற்றிருக்காங்க. மாற்றி இரண்டு மாதம் தாங்க ஆகுது. செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இருக்கும் இடம் பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் கிணத்துக்கடவு அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மேசி ஃபர்குசன் டிராக்டர் ட்ரெய்லர் ஒன்பது கொத்து கலப்பை செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.